வணங்கி இந்த பாராட்டுதலை ஏற்படுத்தி தந்த இந்த தமிழ் உணர்வாளர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமயத்தில் நான் 2-3 பேரை நினைவு கூற வேண்டும் நினைக்கிறேன். முதலாவதாக நான் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் படிக்கின்ற போது எங்களுக்கு அறிவியல் ஆசிரியராக இருந்தாலும் தமிழையும் தமிழ் உணர்வையும் ஏற்படுத்தி தந்த பொள்ளாச்சி நசனையா அவர்கள், அவர் மூலம்தான் நான் தமிழை உள்வாங்கிக் கொண்டேன், உணர்வை பெற்றேன். தமிழ் இன உணர்வையும் மொழி உணர்வையும் பெற்று தேர்ச்சி பெற்று பின்னாளில் கல்லூரிக்கு சென்று தமிழ் பயிலாவிட்டாலும் அந்த உணர்வை பெற்றதுக்கு அவர்தான் மூல காரணமாக இருந்தார். அதுபோல் இன்னும் இலக்கிய ஆர்வத்தை ஏற்படுத்திய நிறைய பேச்சாளர்கள் அவருடைய பேச்சு கேட்கின்ற போதும் புத்தகத்தை வாசிக்கின்ற போதும் அந்த தமிழ் உணர்வை பெற்றேன். அதன் மூலம்தான் இந்த நிலையை நான் அடைந்திருக்க முடியும். அந்த வகையில் தமிழ் உணர்வு என்பது மிக முக்கியமானது. தமிழ் ஆளுமையை மனிதர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ் மொழியின் மூலம்தான் நம்மை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துக்கிறோம். அந்த வகையில் தமிழ் தாயினுடைய பாதங்களை தொட்டு வணங்கி அவர்களை நன்றி சொல்கிறேன். அந்த வகையில் அதேபோல் கணேசன் எப்பொழுது பேசினாலும் திருக்குறளை பற்றியும் ஒரு குறளை சொல்லி அதில் ஏதாவது ஒரு புதிய செய்தியை கேட்பார். ஒரு சில செய்திகள் எனக்கு தெரியும், ஒரு சில சமயங்கள் தெரியாது. அதை அவர் கூட கேட்கும்போது அதை நாம் பெரிதாக நினைத்து கொண்டு அவர் தன்னுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்கிறோம். அந்த வகையில் இந்த போட்டியில் நான் எழுத வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணமே இல்லை. அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி எனக்காக விண்ணப்பித்தவர், நான் விண்ணப்பிக்கவில்லை, சந்திரசேகர் தான் எனக்காக அந்த விண்ணப்பத்தை செய்தார். அவர் என்னை எழுத தூண்டினார். அப்போ அங்கே சென்று அந்த ஏற்கனவே நான் அதுக்காக தனியாக இன்னும் பயிற்சியெல்லாம் பெறல, நான் ஏற்கனவே படித்ததை வச்சு தான் அந்த தேர்வில் எழுதினேன். அப்போ அந்த மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற்று மீண்டும் அந்த 3 பேரும் சேர்ந்து ஒரே குழுவாக கிடைத்தது ஒரு வாய்ப்பாக கிடைச்சது. நண்பர்கள் 3 பேரும் இணைந்து ஒரு குழுவாக அமைத்தது. அந்த மாவட்ட பொறுப்பாளராக இருந்த வட்ட வழங்கல் அலுவலர் நீங்கள் உங்கள் விருப்பப்படி குழுவை உருவாக்கி கொள்ளலாம் என்று சொல்கின்ற போது நாங்கள் 3 பேரும் ஏற்கனவே அறிமுகமாக இருந்தோம். அந்த வகையில் எங்கள் 3 பேரையும் ஒரு குழுவாக அமைத்து எப்படியாவது மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி அனுப்பினார்கள். அந்த வகையில் அந்த கணேசன் ஏற்கனவே திருக்குறளை முழுமையாக கற்றவர். நான் அதில் ஒரு சில செய்திகள் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கேன். அந்த 3 பேரும் இணைந்து கலந்துரையாடி இந்த போட்டியில் முதல் பரிசு பெற்றது அப்படிங்கிறது வாழ்நாளில் மிக சிறப்பு. அந்த வகையில் இந்த அரங்கத்தில் ஒரு சிறிய அளவில் இருந்தாலும் அந்த உணர்வோடும் உள்ள அன்போடும் வாழ்த்திய அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் வதம்பச்சேரி சந்திரசேகரன் அவர்களுக்கு ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டிடலாம். எந்திரிச்சுங்க.